Modern of Indian economy, நவீன இந்திய பொருளாதாரத்தின் தந்தை டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் காலமானார். இந்த நியூஸை கேட்ட உடனே எனக்கு எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் நினைவுக்கு வந்தார். எழுத்தாளர் சுஜாதா அவர்களுக்கும் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களுக்கும் என்ன சம்பந்தம்? எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் இந்தியாவுக்கு ஒரு கருணையுள்ள சர்வாதிகாரி தேவை அப்படின்ற ஒரு கருத்தை சொன்னார். இந்த வார்த்தையை நம்ம மிகச்சரியாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா அதை நம்ம தப்பாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவோம். என்னன்னா, கருணையுள்ள சர்வாதிகாரி, இந்தியாவுக்கு கருணையுள்ள ஒரு சர்வாதிகாரி தேவை, அதுதான் இந்தியாவின் முன்னேற்றத்தை துரிதப்படுத்தும் அப்படின்னு அவருடைய கருத்தை எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் வெளிப்படுத்தினார். அந்த கருத்தை கேட்டதிலிருந்து எனக்கு அடிக்கடி ஒரு விஷயம் தோன்றது உண்டு. என்னன்னா, இந்த கருணையுள்ள சர்வாதிகாரி, இந்தியாவை ஆளக்கூடிய தகுதியுள்ள ஒரு கருணையுள்ள சர்வாதிகாரி யார், யாருக்கிட்ட நம்ம அந்த பொறுப்பை கொடுத்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு யோசனை பண்ணி பார்க்குறப்போ டாக்டர் திரு மன்மோகன் சிங் அவர்களுடைய ஞாபகம்தான் வரும். ஏன்னா டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் 1992 இந்தியா ஒரு மிகப்பெரிய பொருளாதார சிக்கல்ல, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்நிய செலாவணி கையிருப்பு மிக குறைவாக ஒரு 45 நாளைக்கு மட்டுமே இம்போர்ட் பண்ணுறதுக்கு உண்டான அளவுக்கு தான் நம்மக்கிட்ட அன்னைக்கு அந்நிய செலாவணி கையிருப்பு இருந்தது. அப்படி ஒரு சிக்கலான சூழ்நிலையில் நரசிம்மராவ் கவர்மெண்ட் பொறுப்புக்கு வர்றாங்க. அதில் பலத்த எதிர்ப்புகளுக்கு இடையில நரசிம்மராவ் எடுத்த ஒரு மிக முக்கியமான முடிவு டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களை ஃபினான்ஸ் மினிஸ்டராக ஆக்குனது. ஏன்னா அது வரைக்கும் அரசியலுக்கு துளியும் கூட சம்பந்தமில்லாத ஒரு மனிதர் அவர்.
பிளானிங் கமிஷனுடைய துணைத் தலைவராக இருந்திருக்கிறாரு, ஆர்பிஐயினுடைய கவர்னராக இருந்திருக்கிறாரு, நிதியமைச்சகத்தில் பொருளாதார அட்வைசராக இருந்திருக்கிறாரு, எக்கனாமிக்கல் அட்வைசராக இருந்திருக்கிறாரு. ஆனால் அரசியலுக்கும் அவருக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மனிதரை நரசிம்மராவ் அவர்கள் ஃபினான்ஸ் மினிஸ்டராக அப்பாயிண்ட் பண்ணுறாரு. அதுக்கு அந்த நேரத்தில் மிக கடுமையான ஒரு எதிர்ப்பு இருந்தது. ஆனால் அதையெல்லாம் மீறி டாக்டர் மன்மோகன் சிங்கை அப்பாயிண்ட் பண்ணுறாரு. அப்போது இந்தியாவுடைய பொருளாதாரம் ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷனில் இருந்த ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்தில் டாக்டர் மன்மோகன் சிங் மிக முக்கியமான ஒரு முடிவை எடுக்கிறாரு. உலகமயமாக்கல், தாராளமயமாக்கல் அப்படின்ற ஒரு முடிவு. அதாவது அது வரைக்கும் ஃபாரின் இன்வெஸ்டர்ஸுக்கு சாத்தப்பட்டிருந்த இந்திய கதவுகள் திறந்து விடப்படுது. அதே மாதிரி இப்போ நமக்கு இருக்கிற இந்த சிங்கிள் விண்டோ சிஸ்டம், அதாவது ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த காலகட்டத்தில் வந்து நிறைய நடைமுறை சிக்கல்கள் இருந்தது. அந்த நடைமுறை சிக்கல்கள் அத்தனையும் எடுத்துட்டு சிங்கிள் விண்டோ சிஸ்டத்தில் நீங்கள் வந்து ஒரு தொழில் ஆரம்பிச்சுக்கலாம், ஒற்றைச்சாளர முறையில் நீங்கள் ஒரு தொழில் ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு முக்கியமான முடிவை டாக்டர் மன்மோகன் சிங் தான் எடுத்தார். உலகமயமாக்கல், குளோபலைசேஷனை பற்றி நிறைய விமர்சனங்கள் இருக்குது, மாற்று விமர்சனங்கள் நிறைய இருக்குது. மாற்று விமர்சனங்கள் இல்லாத ஒரு பொருளாதார நிகழ்வு நிகழ்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்லுவீங்க, நான் அதுக்கு உண்டான எகெயின்ஸ்டாக ஒரு விஷயத்தை வந்து சொல்லணும். அதுதான் வந்து பொருளாதாரத்தில் நீங்கள் எந்த முடிவு எடுத்தீங்க அப்படின்னாலும் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்மைகளும் இருக்கும், தீமைகளும் இருக்கும். நன்மைகள் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் நாம் அந்த முடிவு வந்து தாராளமாக எடுக்கலாம். மக்களுக்கு அது மிக அதிகமான பயன்களை கொடுக்கும் அப்படின்றப்போ அந்த முடிவு வந்து எடுக்கலாம். டாக்டர் மன்மோகன் சிங் தான் வந்து ஓப்பன் எக்கானமி, அதாவது உலகமயமாக்கல், தாராளமயமாக்கல், குளோபலைசேஷன் அப்படின்னு நம்ம இப்போ சொல்கிற அந்த உலகமயமாக்கலை வந்து நடைமுறைப்படுத்துகிறாரு. இன்னைக்கு நீங்கள் யோசனை பண்ணி பாருங்க, அந்த உலகமயமாக்கல் மட்டும் நடைமுறைப்படுத்தப்படாமல் இருந்திருந்தால், ஒரு கன்சர்வேட்டிவ் எக்கானமிலேயே இப்போ வரைக்கும் இந்தியா இருந்திருந்தால் இந்தியாவினுடைய பொருளாதாரம் என்ன ஆயிருக்கும்? அந்த ஒரே ஒரு முடிவு தான் வந்து பல கோடிக்கணக்கான மக்களுக்கு வேலை வாய்ப்புகளை, அதாவது இளைஞர்களுக்கு, பல கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்தது. தொழில்கள் ஏராளமாக இந்தியாவில் வந்து பல்கி பெருகிறதுக்கு காரணம் அந்த முடிவு தான். அதில் நிறைய மாற்று கருத்துக்கள் இருக்குது. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், குளோபலைசேஷனில் வந்து நிறைய மாற்று கருத்துக்கள், உலகமயமாக்கல்ல இங்கிருந்து ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் வந்து இங்கே பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம மக்களை சுரண்டிட்டு போகிறாங்க அப்படின்ற மாற்று கருத்துக்கள் எல்லாம் நிறைய இருக்குது.
ஆனால் இன்னைக்கு குளோபலைசேஷன் வராமல் இருந்திருந்தால் இந்தியாவுடைய நிலைமை என்ன ஆயிருக்கும்? அதுக்கு வந்து யார்கிட்டையுமே பதில் கிடையாது. அதாவது என்ன சொல்றது, இங்கிருந்துட்டே வந்து நம்ம கன்சர்வேட்டிவ் மைண்ட் செட்லேயே இருந்திருந்தோம் அப்படின்னா நிறைய இழப்புகளை தான் நாம் வந்து சந்திச்சிருப்போம். அந்த நேரத்தில் எடுக்கப்பட்ட மிகச்சரியான ஒரு முடிவு குளோபலைசேஷன். அதற்கு அடுத்தது 2004 காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்து திருமதி சோனியா காந்தி அவர்கள் பிரதமர் ஆகிறதுக்கு உண்டான அந்த எதிர்ப்பு வந்து மிக வலுவாக, அவங்க வந்து வெளிநாட்டு பெண்மணி அப்படின்றதுனால மிக வலுவான ஒரு எதிர்ப்பு இருந்ததுனால பிரதமராக வந்து டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் பதவி ஏற்கிற ஒரு சூழ்நிலை வருது. இதை பற்றி டாக்டர் மன்மோகன் சிங் அடிக்கடி சொல்கிற ஒரு விஷயம், நான் வந்து தற்செயல் பிரதமர் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். உண்மைதான். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரதமராக ஆகணும் அப்படின்ற ஒரு எய்மெல்லாம் கிடையாது. அந்த நேரத்தில் வந்து காங்கிரஸ் கட்சியில் வந்து நிறைய பிரதமர் வேட்பாளர்கள் இருந்தாங்க. ஆனால் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களுக்கு அந்த மாதிரியான ஒரு எண்ணமே கிடையாது. ஆனால் அவர் வந்து பிரதமர் ஆக்கப்படுகிறார். 2004லிருந்து 2009 வருடத்தில் இந்தியாவினுடைய வளர்ச்சி பார்த்தீங்கன்னா அபரிமிதமான வளர்ச்சி இருக்கும். அந்த அப்போ அடைந்த வளர்ச்சியை இப்போ வரைக்கும் இந்தியா வந்து அந்த ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணவே முடியல. அதுக்கப்புறம் 2009 to 2014 அந்த டேர்ம்லேயும் வந்து அந்த டைமில் வந்து நிறைய கான்ட்ரவர்சிஸ் நிறைய இருந்துச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, டாக்டர் மன்மோகன் சிங் தன்னளவில் மிக நல்ல பிரதமர், ஆனால் வெளியில் நடக்கிற நிறைய விஷயங்களை வந்து கவனிக்காமல் விட்டுட்டார். அதனால் வந்து நிறைய ஊழல்கள் அவருடைய ஆட்சியில் இருந்துச்சு அப்படின்ற விமர்சனம் எல்லாம் உண்டு. நீங்கள் ஒரு மனிதனுக்கு முழு சுதந்திரத்தை கொடுக்காமல் அவனிடமிருந்து என்ன நன்மையை எதிர்பார்க்க முடியும்? மன்மோகன் சிங் அவர்கள் ஒரே ஒரு முறை எலெக்ஷனில் நிற்கிறாரு. டெல்லியில் ஏதோ ஒரு தொகுதியில், கிழக்கு டெல்லியா தெற்கு டெல்லியா அப்படின்ற ஞாபகம் இல்லை. அந்த தொகுதியில் நடந்த அந்த எலெக்ஷனில் கட்சியில் பார்த்த உள்ளடி வேலைகளின் காரணமாகவே வந்து டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் தோல்வியை சந்திக்கிறார். அதுதான் வந்து அவர் முதலும் கடைசியுமா போட்டி போட்ட எலெக்ஷன். ஆனால் அதே வேற ஏதோ ஒரு டெல்லியினுடைய வேற ஏதோ ஒரு பகுதியில் நின்ன ஒரு நிறைய குற்றங்கள் சுமத்தப்பட்ட ஒரு மனிதர் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைகிறாரு. ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா, மன்மோகன் சிங் அவர்களை நாம் மிகச்சரியாக, அதாவது இந்திய மக்களாகிய நாம் மிகச்சரியாக பயன்படுத்தி கொள்ளும் அளவுக்கு நம்மிடம் புத்திசாலித்தனம் இல்லை அப்படின்ற உண்மையை ஒத்துக்கணும். ஏன்னா டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் குளோபலைசேஷன் கொண்டு வந்தார்.
அவருக்கு இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூ, அதாவது கல்விக் கொள்கை, அதாவது இந்தியாவினுடைய கல்விக் கொள்கையை முழுமையாக மாற்றி அமைக்க வேண்டும், அப்பொழுதுதான் இந்தியாவின் வளர்ச்சி வேகம் மிக அபரிமிதமாக இருக்கும் அப்படின்றதில் அசைக்க முடியாத ஒரு கருத்தை கொண்டவர் டாக்டர் மன்மோகன் சிங். ஆனால் அவர்னால அது கடைசி வரைக்கும் பண்ணவே முடியல. ஏன்னா மனிதவள மேம்பாட்டுத்துறையை அவர் முதல்ல பிரதமராக பதவியேற்கிறப்ப மனிதவள மேம்பாட்டுத்துறை அவர் வந்து ஒருத்தர்கிட்ட கொடுக்கணும்னு விரும்பினார். திரு கபில் சிபல் அவர்களை வந்து மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சராக நியமிக்கணும் அப்படின்றதான் வந்து அவர் நியமித்து இந்த கல்விக் கொள்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரணும், மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வந்தால் மட்டும்தான் வந்து இந்தியா வந்து தொலைநோக்கு பார்வை, அதாவது வந்து லாங் டேர்ம் வியூ, ஒரு மனிதனுக்கு ஒரு தலைவனுக்கு வந்து லாங் டேர்ம் வியூ வேணும். கல்விதான் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்றதுல அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை கொண்டவர் டாக்டர் மன்மோகன் சிங். ஆனால் அது அந்த காலகட்டத்தில் அவர்னால முடியல. ஏன்னா அவர் நினைச்ச மாதிரி வந்து திரு கபில் சிபல் அவர்கள் வந்து அந்த பதவிக்கு வரல. அதுக்கு பதிலாக அர்ஜுன் சிங் அவர்கள் அந்த பதவிக்கு வர்றாரு. ஏன்னா அவரும் வந்து ஒரு பிரதமராகிற போட்டியில், அதாவது பிரதமர் பதவிக்கான போட்டியில் அந்த நேரத்தில் வந்து அவர் இருந்தார். ஆனால் வந்து தற்செயல் பிரதமராக டாக்டர் மன்மோகன் சிங் வந்தார். காட்ஸ் கிரேஸ், இந்தியாவினுடைய உண்மையிலுமே இயற்கை வந்து இந்தியாவுக்கு அளித்த ஒரு நன்கொடை அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா வந்து அவர் அதுக்கு உண்டான எந்த முயற்சியுமே பண்ணல, தற்செயலாகவே வந்து அவர் வந்து இந்தியாவினுடைய பிரதமராக 2 டைம் இருந்துட்டார். அதே மாதிரி நான் இப்போ ஆரம்பத்தில் சொன்ன அந்த விஷயத்துக்கு மறுபடியும் வர்றேன். எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் இந்தியாவுக்கு ஒரு கருணையுள்ள சர்வாதிகாரி வேணும்னு சொன்னார். நீங்கள் ஒரு கற்பனை பண்ணி பாருங்க, இது கற்பனை மட்டும்தான், இது வந்து ஜனநாயகத்தை கிரிட்டிசைஸ் பண்ணுற ஒரு விஷயம் கிடையாது, இது வந்து ஒரு கற்பனை. ஒரு 20 வருடங்கள் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களுக்கு மிகச் சுதந்திரமா, அவர் தான் வந்து எந்த எலெக்ஷனுமே கிடையாது, அவர் வந்து இந்த நாட்டை ஆளலாம் அப்படின்னு சொல்லி விட்டிருந்தோம் அப்படின்னா, குளோபலைசேஷன்னால நாடு வந்து எவ்வளவு வளர்ச்சியை அடைந்ததோ அதே மாதிரி கல்விக் கொள்கையின் மாற்றத்தின் மூலம் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை இந்தியா வந்து பதிவு பண்ணியிருக்கும். ஆனால் நம்மகிட்ட ஒரு மிகப்பெரிய, அதாவது இந்திய மக்களாகிய நம்மகிட்ட ஒரு மிகப்பெரிய குறையுண்டு. என்னன்னா கவர்ச்சிகரமாக பேசணும். நமக்கு கவர்ச்சி, அதாவது பாலிடிக்ஸில் வந்து நமக்கு கவர்ச்சி ரொம்ப முக்கியம். கவர்ச்சி இருந்தால் மட்டும்தான் நாம் அவங்களுக்கு ஓட்டு போடுவோம். ஆனால் டாக்டர் மன்மோகன் சிங் அறிவுபூர்வமான மனிதர். அவர் மாதிரியான ஆட்களை உபயோகப்படுத்திக் கொள்வதற்கு நமக்கு, அதாவது இந்திய மக்களாகிய நமக்கு சாரி டு சே அறிவில்லை.
அதுதான் வந்து இந்தியாவினுடைய சாபக்கேடு. இந்த நேரத்தில் மன்மோகன் சிங் அவர்கள் காலமான இந்த நேரத்தில் அவர் இப்போ பிறந்தார், அதை படித்தார், இதை படித்தார், இதெல்லாமே வந்து எல்லாத்துக்குமே தெரியும். அவர் வந்து ஒரு எக்கனாமிஸ்ட்டு, லண்டன் கேம்பிரிட்ஜில் போய் படிச்சுட்டு வந்தார், எல்லாமே ஓகே தான், இந்தந்த பதவிகளை எல்லாம் வகிச்சார், இதெல்லாமே வந்து ஓகே தான். பட் அவருடைய ட்ரீம் என்ன, அதை பற்றி யாருமே பேசுறதில்ல. அவருடைய ட்ரீம் வந்து இதுதான், என்னென்னா கல்விக் கொள்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை இந்தியா சந்திக்க வேண்டும். கல்விக் கொள்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை இந்தியா சந்தித்தால் மட்டுமே இந்தியாவினுடைய வளர்ச்சி அனைவருக்குமான ஒரு வளர்ச்சியாக இருக்கும் அப்படின்றதுல அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை கொண்டவர் டாக்டர் மன்மோகன் சிங். ஆனால் அது அவருடைய காலத்தில் அது வந்து நடக்கவே இல்லை. இப்போ நான் சொன்ன, அதாவது எழுத்தாளர் சுஜாதா சொன்ன மாதிரி ஒரு கருணையுள்ள சர்வாதிகாரியா இவர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களிடம் ஒரு 20 வருடமோ 25 வருடமோ இந்தியாவினுடைய ஆட்சி பொறுப்பை ஒப்படைத்திருந்தால் இந்தியாவின் வளர்ச்சி அபரிமிதமான ஒரு வளர்ச்சியாக இருந்திருக்கும். மறுபடியும் சொல்றேன், ஜனநாயகம்தான் உச்சபட்சமான ஒரு ஆட்சி முறை என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இது கற்பனைக்காக சொல்லப்படுகின்ற ஒரு விஷயம்தான். அப்படி அவர் ஒரு அந்த முழுமையாக ஒரு 20 வருடங்களை அவர்கிட்ட ஒப்படைச்சிருந்தோம் அப்படின்னா எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லாமல் அந்த மனிதரிடம் ஒரு 20 வருட கால ஆட்சி பொறுப்பை ஒப்படைத்திருந்தோம் எனில் இந்தியா இன்னைக்கு இருக்கிற மாதிரி பல மடங்கு வளர்ச்சியை கண்டிப்பாக பதிவு செய்திருக்கும். அப்படி ஒப்படைக்காமல் போனதுக்குண்டான காரணம், அப்படிப்பட்ட மனிதர்கள் ஒரு தேர்தலில் கூட அவங்க இந்த மாதிரியான ஆட்கள் வந்து அறிவுபூர்வமான மனிதர்களை நாம் வெற்றி பெறச் செய்ய முடியவில்லை என்பது நம்மிடம் இருக்கின்ற அறிவு ஊனம்தான் காரணம். அதாவது நிறைய குற்றங்கள் செய்கிறவங்க எலெக்ஷனில் ஜெயிச்சிடுறாங்க. ஆனால் டாக்டர் மன்மோகன் சிங் ஒரே ஒரு முறை எலெக்ஷனில் போட்டி போடுறாரு. அந்த ஒரு தடவை வந்து நிறைய உள்ளடி வேலைகளின் காரணமாக தோற்கடிக்கப்படுறாரு. எவ்வளோ பெரிய ஒரு செட்பேக் பாருங்களேன். மக்களுக்கு அறிவில்லாததுனால தான் வந்து இந்த மாதிரியான ஆட்கள் வந்து தோற்கடிக்கப்படுகிறார்கள். அதே மாதிரி இவர்களுடைய அறிவு திறமையை நாம் உபயோகப்படுத்திக் கொள்வதில்லை. 2008 ஒரு மிகப்பெரிய உலகத்துக்கே வந்து ஒரு மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி வருது. ஆனால் இந்தியா வந்து அதனால் பெரிய அளவில் பாதிக்கப்படலை. அதுக்கு ரெண்டு மனிதர்கள் மிக முக்கியமான காரணம். ஒருத்தர் டாக்டர் மன்மோகன் சிங், இன்னொருத்தர் RBIயின் கவர்னராக இருந்த வி.வி. ரெட்டி அவர்கள். இந்த நேரத்தில் இதை பதிவு பண்ணுறது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். டாக்டர் வி.வி. ரெட்டி அவர்கள் மிக முக்கியமான ஒரு மனிதர். அந்த இந்திய உலக அந்த பொருளாதார பொருளாதார அந்த நிலைகுலைவு இந்தியாவை பாதிக்கப்படாமல் தடுத்த மனிதர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வி.வி. ரெட்டி அவர்களையும் நம்ம குறிப்பிட்டு சொல்லணும். ஒரு அமெரிக்கன் எக்கனாமிஸ்ட் ஒருத்தர் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார், வி.வி. ரெட்டி மாதிரியான ஆட்கள் எங்களிடம் இருந்திருந்தால் நாங்கள் இந்த சூழ்நிலையை மிகச்சிறப்பாக சமாளித்திருப்போம் அப்படின்னு சொன்னவர் சாதாரண ஆள் கிடையாது, அமெரிக்காவினுடைய ஒரு பிரபலமான எக்கனாமிஸ்ட். அது மாதிரி நாம் நிறைய மனிதர்களை மறந்து விட்டோம். டாக்டர் மன்மோகன் சிங் மாதிரியான ஆட்களுக்கு ஒரு சரியான ஒரு அங்கீகாரத்தை வழங்காமல் மக்களாகிய நாம் மிகப்பெரிய தவறிழைத்து விட்டோம். இந்த நேரத்தில் கண்டிப்பாக நாம் அதை உணரணும். இனிமேல் இப்படிப்பட்ட ஒரு மனிதன் அரசியலுக்கு வந்தால், ஓப்பனாக சொல்ல போனால் ஒரு தற்செயலாக கூட இந்த மாதிரியான மனிதர்கள் அரசியலுக்கு வந்தார்கள் என்றால் அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை நாம் பரிசாக கொடுக்கணும். அப்போ தான் இந்தியா முன்னேறுவது, நம்ம நாடு முன்னேறதுக்கு உண்டான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும். இப்போது சாதாரணமாக சொல்லையில் நிறைய பேர் சொல்லிகிட்டே போவாங்க, என்னென்னு கேட்டிங்கன்னா இந்தியாவில் நல்ல பொலிட்டீஷியன்ஸ் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி. ஆனால் உண்மையிலுமே நல்ல பொலிட்டீஷியன் உருவாகாததுக்கு காரணம் நாம் அப்படின்றத நாம் உணர்ந்துக்கணும். இந்த நேரத்தில் டாக்டர் மன்மோகன் சிங் என்னென்ன பண்ணினார் அப்படின்றத பட்டியலிடுறதை விட அவருடைய நிறைவேறாத கனவுகளை பற்றி பேசுறது ரொம்ப முக்கியம் அப்படின்றதுனால தான் இந்த விஷயத்தை நாம் இங்கே பதிவு பண்ணுறோம். அவருடைய கல்விக் கொள்கை அது மட்டும் அமுலாகி இருக்கும் பட்சத்தில் இதைவிட, அதாவது இப்பொழுது குளோபலைசேஷனால நாடு வளர்ந்ததை விட மிகப்பெரிய உச்சத்தை இந்தியா அடைந்திருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களின் ஆத்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நன்றி.